இப்போ நீங்க வந்து ஏ பாயிண்ட்ல இருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். ஏ பாயிண்ட்னா இப்போ நீங்க ஏழையா இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்புறம் பி பாயிண்ட் இருக்கு. பி பாயிண்ட்னா நீங்க பணக்காரராக போற இடம், சரிங்களா? இப்போ ஏல இருந்து பிக்கு நீங்க எப்படி போக ஆசைப்படுவீங்க? நடந்து போவீங்களா? இல்ல சைக்கிள்ல போவீங்களா? இல்ல கார்ல போவீங்களா? நீங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா கார்ல தான் போகணும்னு நினைப்பீங்க. கரெக்ட் தானே? ஆனா நிஜத்துல நிறைய பேர் நடந்து போறாங்க. நம்மள நிறைய பேர் வாழ்க்கையில இப்படி தான் பண்றோம். நடக்கவோ இல்ல சைக்கிள்லயோ போகவே ஆசைப்படுறோம். அதனால என்ன ஆகுதுன்னா பணக்காரர் ஆகிறதுக்கு ரொம்ப வருஷம் எடுத்துக்குது, ரொம்ப லேட் ஆயிடுது. இப்போ உங்ககிட்ட கார் இருக்கு, வீடு இருக்கு, அப்புறம் பேங்க்ல நிறைய பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா அப்போ உங்களுக்கு வயசு ஐம்பது ஆயிடுச்சுன்னா அந்த பணத்தை வச்சு சந்தோஷமா இருக்க முடியுமா? நிறைய பேர் பணக்காரங்க ஆவாங்க, உண்மைதான். ஆனா எப்போ தெரியுமா? அறுபது வயசுக்கு அப்புறம், இல்லைன்னா எழுபது வயசுக்கு அப்புறம். அப்போ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்ல போறேன், ஒரு புக்ல இருந்து. அந்த புக்கோட பேரு தி மில்லியனர் ஃபாஸ்ட்லேன். MJ DeMarco ன்னு ஒருத்தர் எழுதினாரு. அந்த வழியில நீங்க இருபது வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ளேயே பணக்காரர் ஆகலாம். சரி வாங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன விஷயம்னு பார்க்க போலாம். எம்ஜே டெமார்கோக்கு இருபத்தி ஆறு வயசு இருக்கும்போது ஒரு கடைக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு லம்பர்கினி கார் அந்த கடை முன்னாடி ரோட்ல வந்து நிக்குது. டிமார்கோ என்ன நினைச்சாராம்னா, அந்த கார் ஓனர் நாற்பது வயசுல இருந்து ஐம்பது வயசு இருக்கும்னு நினைச்சாராம். ஏன்னா அவ்வளவு பெரிய கார் வச்சிருக்கிறவங்க பெரிய ஆளா தானே இருப்பாங்கன்னு தோணும்ல. ஆனா கார்ல இருந்து ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் இறங்குனான். ரொம்ப சின்ன பையன். இதை பார்த்ததும் டிமார்கோக்கு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. உடனே அந்த பையன்கிட்ட போய், இந்த கார் உங்க காரான்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன், ஆமா இது என் காரு தான், நான் சம்பாதிச்ச காசுல வாங்கினேன்னு சொன்னான். அப்புறம் டிமார்கோ திரும்பவும், நீங்க என்ன வேலை பண்றீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பையன், நான் இன்வென்டர்னு சொன்னான். இன்வென்டர்னா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிற ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டானாம். உடனே நம்ம டிமார்கோ என்ன யோசிச்சாராம்னா, இவ்வளவு சின்ன வயசுலயும் பணக்காரன் ஆக முடியுமான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அது பத்தி ரொம்ப ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாரு. சின்ன வயசுலயே உண்மையாலுமே பணக்காரன் ஆக முடியுமான்னு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாரு. அப்போ அவரோட ரிசர்ச்ல நம்மள மாதிரி சாதாரண மக்கள் போற மூணு வழி இருக்குன்னு கண்டுபிடிச்சாராம். ஃபர்ஸ்ட் பாதைக்கு பேரு சைடு வாக் பாதை, ரெண்டாவது பாதைக்கு பேரு ஸ்லோ லேன் பாதை, மூணாவது பாதைக்கு பேரு ஃபாஸ்ட் லேன் பாதை. இப்ப சைடு வாக் பாதைன்னா என்னன்னு பார்க்கலாம். சைடு வாக்ல போறவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா, என்ன பண்ணணுமோ இன்னைக்கே பண்ணிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க கிட்ட காசு இருந்தா போதும், உடனே எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்துறது, நல்லா சாப்பிட்டு குடிக்கிறது, ஜாலியா இருக்கிறது, இதுலயே எல்லா காசையும் காலி பண்ணிடுவாங்க. காசே இல்லாம பண்ணிடுவாங்க. அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? ரெண்டு மூணு நாள் போனா போதும், பாக்கெட் காலியா இருக்கும். அப்புறம் ஒருத்தட்ட கடன் கேட்கறது, இன்னொருத்தட்ட கடன் கேட்கறதுன்னு அப்படியே ஓட்டிடுவாங்க. மாசம் கடைசியில கஷ்டப்படுவாங்க. உண்மையாவே இந்த மாதிரி ஆளுங்களுக்கு எதிர்கால திட்டம்னு எதுவுமே இருக்காது. அதனால அவங்களால வாழ்க்கையில பணக்காரங்க ஆகவே முடியாது. வயசாயிட்டாலும் அவங்க ஏழையாவே இல்லைன்னா நடுத்தர மக்களாவே தான் இருப்பாங்க.
சரி, இப்போ ரெண்டாவது பாதை ஸ்லோ லேன் பத்தி பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் ஸ்லோ லேன்ல தான் போறோம். ஸ்லோ லேன்ல போறவங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வித்துடுவாங்க. என்ன தெரியுமா அது? டைம். டைம்னா நேரம். நேரத்தை வித்து வேற கம்பெனிக்காக வேலை செய்வாங்க. கம்பெனியில வேலை செய்வாங்க. அவங்க வாழ்க்கை பூரா வேலை செஞ்சாலும் பணக்காரன் ஆகவே முடியாது. ஏன்னா வேலை செஞ்சா பணக்காரன் ஆக முடியாது. வேலையில வர்ற சம்பளம் எல்லாம் வீட்டு வாடகை, பிள்ளைங்க செலவு, மாசத்துக்கு சாப்பாடு பொருள் வாங்குறது, இதுக்கே சரியா போயிடும். ஆனா சைடு வாக்கில் போறவங்களோட ஸ்லோ லேன்ல போறவங்க கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. ஸ்லோ லேன்ல போறவங்க கொஞ்சமா காசு சேர்த்து வைப்பாங்க. எதுக்குன்னா வயசான காலத்துல நல்லா இருக்கலாம்னு. ஆனா கடைசியில என்ன ஆகும் தெரியுமா? அந்த காசை அவங்க பிள்ளைங்க எடுத்துப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கே உடம்பு சரியில்லாம போய் ஆஸ்பத்திரி செலவுக்கே சரியா போயிடும், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கே சரியா போயிடும். அதனால அவங்களாலையும் வாழ்க்கையில பணக்காரன் ஆக முடியாது. கடைசியில அவங்களும் நடுத்தர மக்களா கஷ்டப்பட வேண்டியதுதான். ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. இப்ப நம்ம ஃபாஸ்ட் லேன் பத்தி பார்க்க போறோம். ஃபாஸ்ட் லேன்ல வாழ்க்கை வாழ்றவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? காசை விட நேரம் தான் ரொம்ப முக்கியம்னு நினைப்பாங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம கையில இருந்து நேரம் போச்சுன்னா திரும்ப வரவே வராது. ஃபாஸ்ட் லேன்ல போறவங்க காசை எப்படி சேமிக்கிறதுன்னு யோசிக்காம எப்படி நிறைய காசு சம்பாதிக்கிறதுன்னு யோசிப்பாங்க. அவங்க எப்பவும் வருமானம் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. வருமானம் வந்துகிட்டே இருந்தா என்னன்னா பாஸிவ் இன்கம். சைட் வாக்ல போறவங்களும் ஸ்லோ லேன்ல போறவங்களும் பெரும்பாலும் ஆக்டிவ் இன்கம் தான் சம்பாதிப்பாங்க. ஆக்டிவ் இன்கம்னா வேலை செஞ்சாதான் காசு வரும், வேலை செய்யலைன்னா காசு வராது. ஃபாஸ்ட் லேன்ல போறவங்க வேலை செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி அவங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்மளும் ஃபாஸ்ட் லேன்ல போறவங்க மாதிரி யோசிக்கணும். அப்படி யோசிக்கணும்னா முதல்ல நம்ம மூணு விஷயத்துல கவனம் செலுத்தணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா டைம். நீங்க அப்படி ஒரு வேலையை கண்டுபிடிக்கணும். குறைஞ்ச நேரம் வேலை செஞ்சா போதும், ஆனா நிறைய காசு சம்பாதிக்கலாம். எந்த மாதிரி வேலைன்னா ஃப்ரீலான்சிங், பிஸ்னஸ், ஐடி கம்பெனியில் வேலை செய்யறது, இல்லைன்னா ஐடி கற்றுக் கொடுக்குற இன்ஸ்டிடியூட்ல வேலை செய்யறது, இந்த மாதிரி வேலையெல்லாம். ரெண்டாவது விஷயம் பாசிவ் இன்கம் உண்டாக்குறது. பாசிவ் இன்கம்னா என்னன்னா நீங்க உடம்பு சரியில்லாம படுத்து இருந்தாலும் சரி, இல்லைன்னா வேலை செய்யாம சும்மா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். எந்த மாதிரி வேலைன்னா பிளாகிங், யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது, ஆன்லைன்ல கடை வைக்கிறது, பிசினஸ் பண்றது. இந்த மாதிரி பாசிவ் இன்கம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்க வேலை செய்யாமலே காசு சம்பாதிக்கலாம். மூணாவது விஷயம் என்னன்னா மணியை வச்சு மணி சம்பாதிக்கிறது. Make money to money. அப்படின்னா நீங்க ஏதாவது வேலை ஆரம்பிச்சு ஒரு மாசம் இல்ல ரெண்டு மாசம் வேலை செஞ்சு சம்பாதிச்ச காசை அப்படியே செலவு பண்ணிட்டீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் செலவு பண்ணக்கூடாது. லாபம் வந்த காசை வேற எங்கேயாவது போடணும், இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணி அங்கிருந்து காசு எடுக்கணும். அதாவது காசை வச்சு காசு எப்படி சம்பாதிக்கிறதுன்னு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். சுருக்கமா சொன்னா காசை செலவு பண்ணாம அந்த காசை வச்சு இன்னும் நிறைய காசு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்பதான் பாசிவ் இன்கம் கூடவே காசுல இருந்து காசு சம்பாதிக்க முடியும். சரி, இந்த ஃபாஸ்ட் லேன்ல இருக்கிற இந்த மூணு விஷயத்தையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுனீங்கன்னா இருபது வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள நீங்களும் பணக்காரன் ஆகலாம். இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.